என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை ஏறக்குறைய 45 நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள், அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு. ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைகிறார்கள். அஸ்தங்கம்னா செயல் இழப்பு, ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது. அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால், துணிச்சல் மிக்க, வீரம் மிக்க, கூர்மையான புத்தி மிக்க செவ்வாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார். அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு 45 நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக, அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்க போகிறது. பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்லுவாங்க. ஒன்று குரு மங்கள யோகம். செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்கலாம், இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான், இல்லை 1 5 9 தொடர்பில் இருக்கலாம். அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ருசக யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ருசக யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது. செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சரலக்னம், ஸ்திரலக்னம். சரம்ன்றது எது எதுங்க? மேஷம், சிம்மம், அதே போல் மகரம் மற்றும் ரிஷபம், கடகம், துலாம், மகரம். அப்போ இந்த 8 லக்னத்திற்கும் ருசக யோகம் உண்டு. செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால், வலுப்பெற்று இருப்பாரேயானால், பலம் பெற்று இருப்பாரேயானால் கிரகமே தேவையில்லை. அப்போ இந்த செவ்வாய் அடுத்த 45 நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா, மிகுந்த முன்கோபம், ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டேலண்ட்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும். அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள், நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள், அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க, நல்ல சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ மெயினாக அந்த முன்கோபம், அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான். அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா, உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம். அதே போல் துணிச்சல், அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார். துணிச்சலை பொறுத்தவரையிலும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய, நான் துணை இருக்கேன் உனக்கு, அந்த குருவும் சுக்கிரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. வாருங்கள், நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். விருச்சக ராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு மிக மிக முக்கியமானது. ஏன்னா விருச்சக ராசிக்கு இப்போ தான் ஒரு 30 நாள் தான் சார் ஆச்சு. மே மாதம் 1ஆம் தேதி அந்த குரு பெயர்ச்சி நடந்தது. அப்போது குருவுடைய பார்வை விருச்சகத்துக்கு பட்டது. குருவுடைய பார்வையினால் அந்த அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் குறைந்தது. யாருக்கு? விருச்சக ராசிக்கு. ஒரு 30 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ள பாருங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா என்னங்க, குருவால் ஒன்றும் ஹெல்ப் பண்ண முடியாது, சுக்கிரன் அவராலும் ஹெல்ப் பண்ண முடியாது. அப்போ யார் தான் எங்களை காப்பாற்றுவது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, விருச்சக ராசினியர்களே கவலை வேண்டாம். உங்களுடைய ராசிநாதனின் மாற்றம், இடமாற்றம் உங்களுக்கு நன்மையை செய்யும். இப்போ அடுத்து சனி பகவான் வக்ரமாக போறாரு, குரு வக்ரமாக போறாரு, இதெல்லாமே விருச்சகத்துக்கு நல்ல எதிர்காலம் உண்டு.
எனக்கு தெரிஞ்சே ஒரு 40% விருச்சிக ராசி அன்பர்கள் தொடர்ந்து பலவிதமான சிரமங்களை இருந்து வரீங்க. அந்த கஷ்டப்படக்கூடியவங்களை எத்தனையோ அரசியல் தலைவர்கள் நமக்கு தெரியும், எத்தனையோ அரசியல் தலைவர்கள் நமக்கு தெரியும், முதல் நிலையில் இருக்கக்கூடியவர்கள். அதே போல் சினிமா துறையில் இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்கள் நிறைய அன்பர்கள் நமக்கு பழக்கம் உண்டு. அப்போது எந்த மாதிரியான விருச்சிக ராசின்னு சொல்லியாச்சுனாக்கா நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்கிறீங்க, ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரிதான், ஒரு விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்கள், காடு தோப்பு துறவு வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவங்க, காய்கறியாக இருக்கலாம், இல்லை பூந்தோட்டமாக இருக்கலாம், அல்லது நெற்பயிர்களாக இருக்கலாம், தானியங்களாக இருக்கலாம், அல்லது பருத்தியாக இருக்கலாம், கால்நடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எத்தனையோ கால்நடைகள் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடிய, கோழி பண்ணைங்க, முட்டை பண்ணைங்க, ஆடு மாடு வளர்க்கக்கூடியவர்கள், இப்போ சிறு தொழில் செய்யக்கூடியவங்க, விவசாயம் மெயினாக விவசாயத்தை பேசிக்காக வச்சு பண்ணக்கூடியவங்க. ஏன்னா செவ்வாய் பூமி சார்ந்த தொழில், மெயினாக விவசாயம் செய்யக்கூடியவர்கள், பருத்தி காட்டன் மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. டெக்ஸ்டைல்னால் நிறைய கேட்டகரி இருக்குது, அதில் உற்பத்தியிலேருந்து சாயப்பட்டறையிலேருந்து எவ்வளவோ விஷயம் இருக்குது, அதில் ஸ்டிச்சிங்லேருந்து கடைசியாக ஷோரூம் வரையிலும். அப்போ டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, துணி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அதாவது தறியிலிருந்து நெசவு செய்யக்கூடியவங்களிருந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, flowers, vegetables, fruits export import business பண்ணக்கூடியவங்க, டீ ஷாப்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, நெருப்பு செவ்வாயுடைய காரகத்துவம், நெருப்பு, பேக்கரிஸு, நிறைய ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மெயினாக டீ ஷாப்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய இப்போல்லாம் நிறைய சின்ன யங்ஸ்டர்ஸ் அவங்க படித்து முடிச்சுட்டு நான் ஐடிக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, என்னால் முடிஞ்ச ஒரு டீ கடை வைக்கிறேன். அப்புறம் யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் நிறைய பண்ணுறாங்க. ஒரு பேட்டர்ன் வச்சு அந்த பேட்டர்னை எல்லா பிரான்ச்சஸ்க்கும் கொடுக்கறது. அப்போ அந்த மாதிரி சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். நான் தான் சொன்னேன், நிறைய அரசியல் தலைவர்கள் பழக்கம் உண்டு, சினிமா துறையில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்கள் பழக்கம் உண்டு, துணை நடிகர்கள், சிறு சிறு நடிகர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, சேட்டலைட் சேனலில் இருக்கக்கூடியவங்க, அதை வச்சு நடத்தக்கூடிய ஓனர்ஸ், நிறைய விருச்சிக ராசி அன்பர்களை பழக்கம் உண்டு. அப்போது ஒரு ஃபெமிலியாரிட்டி வேண்டுமா, ஒரு வளர்ச்சி வேண்டுமா, ஒரு பேர் புகழ் வேண்டுமா, அதற்காக காத்திருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கான நல்ல நேரம் துவங்குகிறது. ஒரு புதிய எதிர்காலம் உருவாக போகுது. ஒரு நல்ல புதிய எதிர்காலம் உருவாக போகுது. அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சக ராசி நேயர்களே, ராசிக்கு நேர் 7வது வீட்டில் ரிஷபத்தில் 4 கிரகங்கள், சூரியன், புதன், குரு, சுக்கிரன். இதில் புதனை தவிர மீதி 3 கிரகங்களும் பாதிக்கப்படுகின்றன. அப்போ உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்தில் யார் இருக்காங்க? உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அங்கே மாற்றத்தில் நிற்கிறார். அவர் தான் எனக்கு 6 8 மறைஞ்சிட்டாரே சாமின்னு அவர் எப்படி நன்மை செய்வார்னு நினைக்காதீங்க. அவர் தான் எனக்கு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சுக்கிறார், அவருக்கு 8வது வீடாக வந்துடுது. செவ்வாய்க்கு 8வது பார்வை உண்டு. 4, 7, 8 என்பது செவ்வாயின் பார்வை. இந்த இடத்துல செவ்வாயுடைய பார்வையை நீங்க கணக்கில் கொள்ள வேண்டும். அதுதான், அப்பதான் நீங்க ஒரு நல்ல ஜோதிடராக இருக்க முடியும். செவ்வாய்க்கு 8வது பார்வை உண்டு. அப்போ விருச்சக ராசி நேயர்களே, நான் மேற் சொன்னபடி நீங்கள் ஒரு விவசாயிகளாக இருக்கலாம், சிறு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக, உலக நாடுகள் முழுவதும் நீங்கள் எந்த நாடுகளில் வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். விவசாயம் பண்ணக்கூடியவங்க, சிறு சிறு தொழில்கள் பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன கடைங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, அப்புறம் தான் பெரிய ஃபேக்ட்ரிஸ்லாம், பெரிய பெரிய நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க. இப்போ நிறைய நிறுவனங்களில் பார்க்க போனால் நிறைய ட்ரபுள்ஸ் அங்கே ஏற்படுது. தொழிலாளர்களாக வரக்கூடிய பிரச்சனை, கீழே வேலை செய்யக்கூடிய உண்மை இல்லாமல் இருக்கிறது, திருடு போகிறது, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், பணங்காசை கொடுத்துட்டு ஏமாறுறது, வரவேண்டிய பணங்காசுகள் வராமல் இருக்கிறது, உதவின்னு செய்ய போயிட்டு மாட்டிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு பலவிதமான சிரமங்கள் இருந்து வருகின்றன. அப்போ இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் உங்களுக்கு ஒரு வீரம், ஒரு கோபம், அதே போல் ஒரு அதிகாரம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த கோபம் முன்கோபமாக இருக்கக்கூடாது, அந்த வீரம் வீண் வீரமாக இருக்கக்கூடாது. இவன் எப்போதான் கொடுப்பான், இப்படியே இருந்தா நம்ம கேட்டு தான் பார்க்கணும் அப்படிங்கிற கோபமாக, தர்மமான நிதர்சனமான கோபமாக இருக்க வேண்டும். இப்போ இந்த செவ்வாயுடைய ஆற்றல், செவ்வாயுடைய வேகம், செவ்வாயுடைய வீரம் உங்களுக்கு நீங்கள் இழந்ததை பெற்றுத்தரப்போகிறது.
அப்போது விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கு வெற்றி வேண்டுமா? நீங்கள் டாக்டர்ஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அவங்களுக்கும் எவ்வளோ சிரமங்கள் இருக்குது. அப்போது டாக்டர்ஸாக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம், எல்லாம் யூனிஃபார்ம் போடக்கூடியவங்க, நர்ஸாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், ஜட்ஜஸாக இருக்கலாம். இப்போ யாரெல்லாம் அந்த யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் இந்த செவ்வாயுடைய மாற்றம் நீங்கள் அலட்சியமாக நினச்சிடாதீங்க. இதனால ஆகும் 45 நாள் நமக்கு என்ன நடந்துட போகுது, அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தர ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தரப்போகுது. நீங்கள் உலக நாடுகளில் எங்கே வேண்டுமானாலும் இருங்க. எனக்கு இப்போ தான் வேலை போச்சு, எனக்கு வேலை கிடைக்குமா, வேலையில் மாற்றங்கள் வருமா, ப்ரொமோஷன் உண்டா, பதவி உயர்வு கிடைக்குமா, சார் எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்கணும், நான் என்ன செய்யணும் சொல்லுங்கள், கண்டிப்பாக செய்கிறேன். சார் எனக்கு இந்த இடதோஷம் இருக்குது. நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இடதோஷம்தான் காரணம். ஃபேக்ட்ரி சரியாக ரன் ஆகாமல் இருக்கிறது, பிஸ்னஸ் குறையிறது, அல்லது கடன் சுமைகள் அதிகரிக்கிறது, நெகட்டிவ் திங்ஸ் அதிகரிக்கிறது, குடும்பத்தில் அடுத்து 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 ஏதேனும் இழப்புகள் ஏற்படுவது, கால்நடைகள்லாம் இறந்து போகிறது, இதெல்லாம் இடதோஷங்கள் தான் காரணம். அப்படி இடதோஷங்கள் பிரச்சனையாக இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது நன்மை. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம். விருச்சகராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் 80% உங்களுக்கு நன்மையை செய்கிறது. ஸோ உங்களுடைய கேள்வி என்ன அப்படிங்கிறத பாருங்கள். இந்த நன்மையெல்லாம் உங்கள் தலையெழுத்து, உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து அப்புறம் அதன் பிறகு வழிகாட்டக்கூடிய அந்த பரிகாரங்களை எல்லாம் செய்வீர்களே ஆனால் தூய்மையான வெற்றி, நல்ல அற்புதமான எதிர்காலம், மகிழ்ச்சியான நிலையான எதிர்காலத்தை நீங்கள் அடைவீர்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.